நம்ம கார்த்திக் இப்போ நம்ம அன்னத்தை பார்த்து நான் நிம்மதியாக இருக்கிறதே உனக்கு பிடிக்காதா, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அண்ணன் இருந்துட்டு சின்னத்தான் நான் என்ன பண்ணேன், ஏன் என்னை இப்படி திட்டுறீங்க காலங்காத்தாலேயே அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, என்ன பண்ணியா, உன்னை வந்து இப்போ என்ன நான் வண்டியை தொடச்சி வைக்க சொன்னேன்னா நான் என்ன பண்ண சொன்னேன், அமைதியாக இருந்தேன்னு சொல்லிட்டு இருக்கேன், ஆனால் நீ ஏன் தேவையில்லாதெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாமல் அங்கே பார் பெட்ரோல் டியூப் வந்து பிடுங்கியிருக்கு, இப்போ பெட்ரோல் வந்து இப்போ என்ன மொத்தம் போயிடுச்சு, நான் எப்படி ஆஃபீஸ்க்கு போவேன் சொல்லு, இதே மாதிரி நான் ஆஃபீஸில் போய் கஷ்டப்படணும், ஆஃபீஸில் போய் டென்ஷன் ஆகணும் அப்படின்றது தான் உன்னோட ஒரே ஒரு நோக்கமாக இருந்துட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ என்ன கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் அன்னத்துக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. அதே சமயம் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இங்கே வந்து இப்போ என்ன நம்ம அண்ணன் இருந்துட்டு அதாவது கார்த்திகிட்ட வந்து இப்போ என்ன மன்னிப்பு கேட்கறது மட்டும் இல்லாமல் நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் உடனடியாக பெட்ரோல் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டர் கேனை எடுத்துட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்து இப்போ என்ன கிளம்பி போக போகிறாங்க. ஆனால் கார்த்திக் வந்து இப்போ என்ன அதை மதிப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். பட் இருந்தாலும் அண்ணத்தை வந்து இப்போ என்ன புரிஞ்சுக்கிட்டா நல்லது. அதே மாதிரி இங்கே நடந்த பிரச்சனைக்கு, அதாவது அந்த பெட்ரோல் டியூப் பிடுங்கினதுக்கு காரணம் தன்னோட அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம்.